Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, மே மாதம் ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு அறியாமையிலே வாழ்பவர்கள். இன்றைய தியான வசனம் உபாகமம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. தியானம். வேறு பிரிந்த வாழ்க்கை என்பது பாவிகள் துரோகிகள் என்று மற்றவர்களை ஒடுக்கி தள்ளி புறம்போக்காக வாழும் வாழ்க்கை அல்ல என்பதை இந்த நாளிலே தியானித்து வருகின்றோம். மாறாக அவர்கள் வாழும் சமுதாயத்தின் மத்தியிலே நாம் வாழ்ந்தாலும் அல்லது அவர்கள் நாம் வாழும் சமுதாயத்திலே இருந்தாலும் நாம் நம்மை கறைப்படுத்திக் கொள்ளாமல் தேவ கிருபையை அவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றவர்களாக தேவனுக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலங்களிலே வாழ்ந்த மதத் தலைவர்கள் தாங்கள் வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்கள் என்பதன் கருப்பொருளை அறியாமல் தனக்கடுத்தவனை நேசிக்க வேண்டும் என்றும் தங்களைப் போல் இல்லாதவர்களை வெறுத்து தள்ளிவிட வேண்டும் என்ற போதனையை கொண்டவர்களாக காணப்பட்டார்கள். ஆதலால் ஆண்டவராகிய இயேசுதாமே உனக்கடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள் என்று மலை பிரசங்கத்திலே கூறினார். அது தேவனுடைய கட்டளை அல்ல, மாறாக மதத் தலைவர்கள் அப்படியாக போதனை செய்து வந்தார்கள். தேவ ஊழியராகிய மோசே வழியாக நியாயப்பிரமாண விதிகளை கொடுக்கும்போது தேவனாகிய கர்த்தர் தாமே அவர்களை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனுமாயிருக்கிறார். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் நியாயம் செய்கிறவரும் அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்ன வஸ்திரம் கொடுக்கிறவருமாயிருக்கிறார். நீங்களும் எகிப்து தேசத்தில் அந்நியராயிருந்தபடியால் அந்நியரை சிநேகிப்பீர்களாக என்று அந்நியர்களை எப்படியாக நடத்த வேண்டும் என்று குறிப்பாக கூறியிருக்கின்றார். மேலும் சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது. அந்நியனை உபசரிக்க மறவாதிருங்கள். அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு என்று எபிரேயருக்கு எழுதின நிரூபத்திலே வாசிக்கின்றோம். எனவே நம்முடையவர்களை மாத்திரம் சிநேகிப்போம் என்ற எண்ணத்தை முற்றாக தள்ளிவிட்டு தெய்வீக சுபாவங்களை மற்றவர்களுக்கு காண்பியுங்கள். ஜெபம் செய்வோம். பட்சபாதம் இல்லாமல் கிருபையை பொழிகின்ற பரலோகதேவனே, எல்லையற்ற தெய்வீக அன்பை நான் மற்றவர்களுக்கு காண்பிக்கும்படி உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.